அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கு நாம ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். நம்ம கிட்ட இருக்கிற இந்த சூரா அல் ஃபாத்திஹா குர்ஆனோட திறவுகோல்னு சொல்லுவாங்க. இதன் அர்த்தங்கள், அதோட ஆழங்கள், அப்புறம் இது எப்படி நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டுதுங்கிறத பத்தி கொஞ்சம் விரிவாக அலசுவோம். இது ரொம்ப அடிப்படை மாதிரி தெரிஞ்சாலும் மிக ஆழமான சூரா இல்லையா?
வாலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமா. சுப்ஹானல்லாஹ், இது குர்ஆனின் திறவுகோல் மட்டும் இல்ல, உம்முல் குர்ஆன், அதாவது குர்ஆனின் தாயின்னு சொல்லப்படுது. அப்புறம் அசபுல் மசானி, திரும்ப திரும்ப ஓதப்படுற 7 வசனங்கள்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பிச்சு சொல்லியிருக்காங்க. ஆமா, ஒவ்வொரு முஸ்லீமும் அவங்களோட தொழுகையில ஒவ்வொரு ரக்காட்லயும் கட்டாயமா ஓதுற சூரா இது. இதுல இருக்கிற ஒவ்வொரு வசனத்துல இருக்கிற ஞானத்தை நாம இன்னைக்கு கொஞ்சம் விரிவாக சிந்திச்சு பார்ப்போம் இன்ஷா Allah.
இன்ஷா Allah. சரி, அப்போ முதல் வசனத்திலிருந்தே ஆரம்பிக்கலாமா? பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். இது சூறாவோட பகுதியா இல்லையாங்கிறதுல கருத்து வேறுபாடு இருந்தாலும் நாம ஓதிட்டு தான் ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் வர முதல் வசனம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதாவது அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாஹ்வுக்கே ஆகும்.
அல்லாஹ்வோட திருப்திக்காகவும் அவனோட உதவிய நாடியும் தான் செய்யணும்னு இதை ஞாபகப்படுத்துது. அடுத்து அல்ஹம்துலில்லா. இதுல அல் ஹம்துன்னு சொல்றதுல அந்த அல் இருக்கு இல்லையா, அரபி இலக்கணப்படி அது எல்லா விதமான புகழ்ச்சியும் முழுமையான பரிபூரணமான புகழ்ச்சியும் குறிக்குது. சின்னது பெருசு, நமக்கு தெரிஞ்சது தெரியாதது, எல்லா புகழும் அல்லாஹ் ஒருத்தனுக்கு மட்டும்தான். அவனுக்கு எந்த குறையும் இல்ல, அவனோட கொடைகளுக்கும் ஒரு எல்லையே இல்ல. அந்த புகழுக்கு அவன் மட்டும்தான் தகுதியானவன்.
அந்த புகழுக்கு அவன் ஏன் தகுதியானவன் அப்படிங்கிறதுக்கான காரணம் அடுத்த பகுதியிலே வர மாதிரி இருக்குதே, ரப்பில் ஆலமீன்.
ஆமா, சரியா சொன்னீங்க. அவன் ஏன் புகழுக்குரியவன்? ஏன்னா அவன் ரப்புல் ஆலமீன். ரப் அப்படிங்கிற சொல்லுக்கு சும்மா படைத்தவன்னு மட்டும் அர்த்தம் இல்ல. அது படைத்தவன், உரிமையாளன், பராமரிக்கிறவன், வளர்க்கிறவன், பரிபக்குவப்படுத்துறவன், சட்டமியற்றுகிறவன், இப்படி பல அர்த்தங்கள் இருக்கு. ஆலமீன் அப்படிங்கிறது ஆலம் அப்படிங்கிறதோட பன்மை. நம்ம வாழ்ற இந்த உலகம் மட்டும் இல்ல, மனிதர்கள், ஜின்கள், வானவர்கள், விலங்குகள், தாவரங்கள், கோள்கள், நட்சத்திரங்கள், அண்ட சராசரங்கள்னு நமக்கு தெரிஞ்ச தெரியாத எல்லா உலகங்களையும் எல்லா படைப்புகளையும் அதோட அமைப்புகளையும் அது குறிக்குது. சுப்ஹானல்லாஹ், இந்த முழு பிரபஞ்சத்தையும் அதுல உள்ள ஒவ்வொன்னையும் படைச்சு அதுகளுக்கு தேவையானதை கொடுத்து ஒரு நோக்கத்தோட அதை பராமரிச்சு பரிபக்கப்படுத்துற ஒரே நாயன் அல்லாதான். இந்த ஒரு சின்ன சொற்றொடர்ல அவனோட எல்லையற்ற ஆற்றலும் ஞானமும் அதிகாரமும் தெரியுது.
சுப்ஹானல்லாஹ். இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தோட அதிபதி, இவ்வளவு ஆற்றல் உள்ள ஒன்னு சொல்லதுக்கு அப்புறம் அடுத்த வசனம் அவனோட இன்னொரு பக்கத்தை காட்டுது. அர் ரஹ்மானிர் ரஹீம்.
அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். ஆஹா, இது கேட்கும்போதே மனசுக்கு எவ்வளோ இதமா இருக்கு. அந்த ரப்புல் ஆலமீன் வெறும் அதிகாரியா இல்லாம கருணையும் அன்பும் உள்ளவனா இருக்கான்.
அல்ஹம்துலில்லா, இது ரொம்ப முக்கியமான ஒரு தொடர்பு பாருங்க. அந்த படைச்சு பரிபாலிக்கிற ரப் அவன் எப்படிப்பட்டவன்? அவன் அர் ரஹ்மான், அர் ரஹீம். இந்த ரெண்டு திருநாமங்களும் அல்லாஹ்வோட கருணையோட வெவ்வேறு வடிவங்களை காட்டுது. ரஹ்மான் அப்படிங்கிறது அவனோட மிக பிறந்த பொதுவான கருணை. இந்த உலகத்துல நம்பிக்கையாளரா இருந்தாலும் சரி, நிராகரிக்கிறவரா இருந்தாலும் சரி, நல்லவர் கெட்டவர்னு பாகுபாடே இல்லாம எல்லாருக்கும் அவனோட அருள் கிடைக்குது. சூரிய ஒளி, காத்து, மழை, உணவு, ஆரோக்கியம்னு நாம அனுபவிக்கிற எத்தனையோ விஷயங்கள் அவனோட ரஹ்மான்ங்கிற பண்போட வெளிப்பாடுதான். அப்புறம் ரஹீம், இது அவனோட நிகரற்ற பிரத்யேகமான தொடர்ச்சியான அன்பு, கருணை. இது குறிப்பா அல்லாவின் நம்பி அவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற அவனோட நல்லடியார்கள் மேல இந்த உலகத்திலையும் குறிப்பா மறுமையிலையும் அவன் காட்டப் போற சிறப்பான கருணைன்னு பல அறிஞர்கள் சொல்றாங்க. அதாவது அவனோட கருணைங்கிறது ஒரு நிலையான பண்பு. படைச்சு பரிபக்குவப்படுத்துறவன் ரப்புல் ஆலமீன். அதே நேரம் அளவற்ற பொதுவான கருணையும் ரஹ்மான் வச்சிருக்கான். நிகரற்ற சிறப்பான அன்பும் ரஹீம் காட்டுறான்னா அவனை நம்பி வாழற நமக்கு இது எவ்ளோ பெரிய ஆறுதலையும் நம்பிக்கையும் தருது.
சரி, இந்த ஆறுதலுக்கு அப்புறம் அடுத்த வசனம் மறுபடியும் ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகப்படுத்துது. மாலிக் யௌமித்தீன், அவனே நியாயத்தீர்ப்பு நாளின் அதிபதியும் ஆவான். கருணை அன்புன்னு சொல்லிட்டு திடீர்னு நியாயத்தீர்ப்பு நாளின் அதிபதின்னு அவனோட அதிகாரத்தை பத்தி பேசுது. ரஹ்மானாவும் ரஹீமாவும் இருக்கிற அதே இறைவன் எப்படி தீர்ப்பு நாளோட அதிபதியாவும் இருக்கிறான்? இது ரெண்டையும் எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமா, இது ரொம்ப ஆழமான ஒரு கேள்வி. இது இஸ்லாமிய நம்பிக்கையோட மையமான கருத்துக்கள்ல ஒண்ணு. அல்லாஹ்வோட கருணை எல்லையற்றதுங்கிறது உண்மைதான். ஆனா அது நம்ம பொறுப்பில்லாம வாழலாம்னு அர்த்தம் இல்ல. இந்த உலக வாழ்க்கைங்கிறது ஒரு பரீட்சை மாதிரி. நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் பதில் சொல்ல வேண்டிய ஒரு நாள் வரும். அதுதான் யௌமுத்தீன், கூலி கொடுக்கப்படுற நாள், இல்லனா நியாய தீர்ப்பு நாள். அன்னைக்கு முழு அதிகாரம், முழு ஆட்சி அல்லாஹ் ஒருத்தங்கிட்ட மட்டும்தான் இருக்கும். மாலிக்னா அதிபதி, உரிமையாளன். அந்த நாளோட முழு உரிமையும் அவனோடது.
அப்போ அவனோட தீர்ப்பு எப்படி இருக்கும்?
அவனோட தீர்ப்பு அவனோட பரிபூர்ண நீதியோட அடிப்படையிலையும் அவனோட எல்லையற்ற அறிவோட அடிப்படையிலையும் இருக்கும். யார் என்ன செஞ்சாங்க, எந்த எண்ணத்தோட செஞ்சாங்கன்னு அவனுக்கு நல்லா தெரியும். அதே நேரம் அவன் அன்னைக்கு மாலிக்கா இருக்கிறதுனால அவன் நாடியவங்கள மன்னிக்கவும் செய்வான். அவன் நீதியுள்ளவன் மட்டுமில்ல, கருணை உள்ளவனும் கூட. அதனால இந்த வசனம் நம்மள எச்சரிக்கிறதோட மட்டும் இல்லாம நம்ம செயல்கள்ல கவனமா இருக்கணுங்கிற பொறுப்புணர்வையும் ஊட்டுது. அதே நேரத்துல அவனோட கருணையில நம்பிக்கை வைக்கவும் தூண்டுது. நல்ல காரியம் செஞ்சா அதுக்கு கூலி கிடைக்கும், தப்பு செஞ்சுட்டா அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணுங்கிற எண்ணத்தையும் அது தருது. இது ஒரு சமநிலையான பார்வைன்னு சொல்லலாம்.
அப்போ முதல் 3 வசனங்கள் அல்லாஹ் யாருன்னு நமக்கு சொல்லுது. அகிலங்களோட அதிபதி, அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், தீர்ப்பு நாளோட அதிபதி. இத உணர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு அடியானோட நிலைப்பாடு என்னவா இருக்கணும்னு அடுத்த வசனம் சொல்லுது. இதுதான் சூறாவோட மையம்னே சொல்லலாம். ஈயாக்க நாபுதுவ ஈயாக்க நஸ்தயீன். இறைவா, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம். இது நேரடியா அல்லாஹ் கிட்ட பேசுற மாதிரி இருக்குதே.
பிரகடனம் சொல்லலாம். இங்க ஐபாவத், அதாவது வணக்கம், அடிபணிதல், அப்புறம் இஸ்தியானத், அதாவது உதவி தேடுதல், இது ரெண்டுமே அல்லாஹ் ஒருத்தனுக்கு மட்டும்தான் அப்படின்னு உறுதி செய்யப்படுது. இயாக்கா அப்படிங்கிற சொல், அதாவது உன்னையே அப்படிங்கிறது ரெண்டு தடவையும் வாக்கியத்தோட முதல்ல வருது. அரபி இலக்கணத்துல இது ஒரு விஷயத்த அழுத்தமா சொல்லவும் அதை குறிப்பிட்ட ஆளுக்கு மட்டும்தான் உரியதுன்னு வரையறுக்கவும் பயன்படும். அதாவது எங்க வணக்கம் எல்லாம் உனக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் கிடையாது. நாங்க உதவி தேடுறதும் உன்கிட்ட மட்டும்தான், வேற யார்கிட்டயும் இல்ல. இது ஷிர்க், அதாவது இணை வைப்ப முழுமையா மறுக்குது.
இதுல நஅபுது வணங்குகிறோம் அப்படிங்கறத முதல்ல சொல்லிட்டு அப்புறம் நஸ்தயீன் உதவி தேடுகிறோம்னு சொல்றதுலயும் ஏதோ ஒரு நுட்பம் இருக்கிற மாதிரி தெரியுது.
நிச்சயமா. முதல்ல அல்லாவுக்கு அடிபணிஞ்சு அவனோட இறைமையை ஏத்துக்கிட்டு அவனை மட்டும்தான் வணங்குறோம்னு ஒப்புக்கிறோம். அந்த அடிப்படையில அந்த உறவோட உரிமையில அவங்கிட்டயே நம்ம தேவைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் வழிகாட்டுதலுக்கும் உதவி தேடுறோம். வணக்கத்துக்கு தகுதியானவன் மட்டும்தானே உதவி செய்யவும் ஆற்றல் உள்ளவனா இருக்க முடியும். படைச்சவங்கிட்ட சரணடைஞ்சதுக்கு அப்புறம் அவங்கிட்டயே தேவைகளை கேட்கறதா சரியான முறை. இது அல்லாவுக்கும் அடியானுக்கும் உள்ள நேரடி உறவை ரொம்ப அழகா காட்டுது. நாங்க உனக்கு மட்டும்தான் அடிபணிறோம், அதனால எங்க காரியங்கள்ல நீயே எங்களுக்கு உதவி செய், நீயே எங்களுக்கு போதும்னு சொல்ற மாதிரி இது இருக்கு.
உன்னையே வணங்குறோம், உன்கிட்டயே உதவி தேடுறோம்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த உதவியில மிக முக்கியமான ஒரு முதன்மையான தேவையை கேட்கிறோம். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நீ எங்களை நேர்வழியில் நடத்துவாயாக. இது எவ்வளவு முக்கியமான பிரார்த்தனை. உலகத்துல எத்தனையோ வழிகள், கொள்கைகள் இருக்கு. அதுல எது நேரான வழி? அந்த சிராத்தல் முஸ்தகீம்னா என்ன?
சிராத்னா பாத, முஸ்தகீம்னா நேரான, எந்த வளைவும் இல்லாத தெளிவான பாதை. இது அல்லாஹ்வை அடையறதுக்கும் அவனோட திருப்தியை பெறதுக்கும் ஒரே வழி. இது அல்லாஹ் தன்னோட வேதங்கள் மூலமாவும், குறிப்பா இறுதி வேதமான திருக்குரான் மூலமாவும், தன்னோட தூதர்கள் அலைஹிஸ்ஸலாம் மூலமாவும், குறிப்பா இறுதி தூதர் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கை வழிமுறை சுன்னா மூலமாவும் நமக்கு காட்டி தந்த பாதை.
அப்போ ஹிதாயத் கேட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஆமா, ஹிதாயத்துங்கிற இங்க இந்த எந்த நேர் பயலாக்கட்டை கேக்குறது ஒரு முஸ்லிம் செய்யக்கூடிய மிக உயர்ந்த பிரார்த்தனைன்னு சொல்லலாம்.
ஏன்னா நேர்வழிங்கிறது அல்லாஹ்வோட அருட்கொடை, அதை நாமளா அடைஞ்சிட முடியாது. அதனால தான் ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு ரக்காத்லயும் இதை கேக்குறோம். இது ஒரு தடவை கேட்டா போதும்னு இல்ல, வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு தேர்வுலையும் ஒவ்வொரு செயல்லையும் சரியான பாதையில போகவும் அதுல நிலைச்சு நிக்கவும் அல்லாஹ்வோட வழிகாட்டுதல் நமக்கு தேவை. அதனால யா அல்லாஹ் எங்களுக்கு அந்த நேரான வழியை காட்டு, அதுல எங்களை நடத்து, அதுல கடைசி வரைக்கும் நிலைச்சு நிக்கவைன்னு கேக்குறது தான் இந்த பிரார்த்தனை.
அந்த நேர்வழிங்கிறது சும்மா ஒரு தியரி மாதிரி இல்லாம அது ஒரு நடைமுறை பாதைங்கிறது அடுத்த வசனம் தெளிவுபடுத்துது போல. ஜிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், அது நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவ்வழி. இது அந்த சிராத்துல் முஸ்தகீம இன்னும் கொஞ்சம் விவரிக்குது.
ஆம், அல்ஹம்துலில்லாஹ். இது அந்த நேர்வழிக்கு ஒரு நடைமுறை அடையாளத்தையும் சில முன்மாதிரிகளையும் தருது. அது ஒன்னும் கற்பனையான பாதை இல்ல, மனுஷங்க வாழ்ந்து காட்டின பாதை. யார் அந்த அன்அமந்த அலைஹிம், அருள் செய்யப்பட்டவர்கள்? திருக்குரான்ல சூரா நிசாவுல அல்லாஹ் இவங்கள பத்தி சொல்றான். நபிமார்கள், இறைத்தூதர்கள், சித்தீக்கின்கள் உண்மையாளர்கள், சுஹதாக்கள் இறைவழியில் உயிர் தியாகம் செஞ்சவங்க, சாலிஹீன்கள் நல்லடியார்கள். இவங்க தான் அல்லாஹ் அருள் புரிஞ்ச கூட்டத்தினர்.
அப்போ அவங்க வழியில போகணும்னு கேக்குறோம்.
அப்படிதான். அதனால எங்களை நேர்வழியில் நடத்துன்னு பொதுவா கேட்டதுக்கு அப்புறம் அந்த நேர்வழிங்கிறது நீ ஏற்கனவே அருள் புரிஞ்ச இந்த நல்லடியார்களோட பாதை தான், அந்த பாதையில எங்களையும் சேர்ப்பாயாகன்னு கேக்குற மாதிரி இந்த வசனம் அமையுது. இது நமக்கு முன்னால போன நல்லவங்களோட அடிச்சுவட்டுல போகணுங்கிற ஆர்வத்தை தூண்டுது. அவங்க வாழ்க்கைய ஒரு வழிகாட்டியா பார்க்கணும்னு உணர்த்துது.
ஆக போக வேண்டிய வழி எது, யாரோட வழிய பின்பற்றணும்னு கேட்டதுக்கு அப்புறம் எந்த வழிகள்ல போயிடக்கூடாதுங்கிறதையும் ரொம்ப தெளிவா சொல்லி இந்த பிரார்த்தனை முடியுது. சூராவோட கடைசி வசனம் ஹைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன். அது உன் கோபத்துக்கு ஆளானோர் வழியும் அல்ல, நெறி தவறியோர் வழியும் அல்ல. நேர்வழியை கேட்கறதோட நிறுத்தாம தவறான வழிகள்ல இருந்தும் முழுசா பாதுகாப்பு தேடுறோம். இந்த ரெண்டு கூட்டத்தினர் யாரு? இவங்க கிட்ட இருந்து ஏன் பாதுகாப்பு தேடணும்?
இது அந்த பிரார்த்தனையோட முழுமைக்கு ரொம்ப அவசியம். நேர்வழியில போறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி வழிகேட்டுல விழுந்துடாம இருக்கிறதும் முக்கியம். இங்க ரெண்டு விதமான வழிகேடுகள்ல இருந்தும் அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு தேடப்படுது. ஒன்னு, மஹ்தூபி அலைஹிம், உன் கோபத்துக்கு ஆளானோர் வழி. இவங்க யாரு? இவங்களுக்கு சத்தியம் எதுன்னு தெரியும், அல்லாஹ்வோட கட்டளைகள் என்னன்னு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா தங்களோட திமிர், பிடிவாதம், உலக ஆசை இல்ல வேற காரணங்களால வேணும்னே சத்தியத்தை மறுத்தாங்க, இல்லனா அதுக்கு மாறு செஞ்சாங்க. சத்தியத்தை தெரிஞ்சும் அதை பின்பற்றாததால அல்லாஹ்வோட கோபத்துக்கு ஆளானாங்க. குரான்ல கூட யூதர்கள்ல சிலர் இப்படி நடந்துகிட்டதா சொல்லப்படுது. இது நமக்கு ஒரு எச்சரிக்கை. அறிவிருந்தும் அதன்படி நடக்கலனா அது அல்லாஹ்வோட கோபத்தை தான் வாங்கி தரும்.
சரி, அப்போ ரெண்டாவது கூட்டம்
சத்தியம் சரியா தெரியாது. இல்லனா சத்தியத்தை தேடுறதுல கவனக்குறைவா இருந்து அறியாமைனாலேயோ தப்பான வழிகாட்டுதல்னாலேயோ வழிகெட்டு போயிட்டவங்க. இவங்க சத்தியத்தை எதிர்க்கணுங்கிற நோக்கத்தோட இல்லாம இருக்கலாம். ஆனா சரியான பாதையை அடைய தவறிட்டாங்க. குர்ஆன்ல நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட விஷயத்துல கொஞ்சம் எல்லை மீறி அவங்கள இறைத்தன்மைக்கு உயர்த்தி வழிகெட்டு போன கிறிஸ்தவர்கள்ல சிலரை பத்தி வருது. இதுவும் நமக்கு ஒரு எச்சரிக்கை. சரியான அறிவை தேடுறதும் அதுல தெளிவா இருக்கிறதும் ரொம்ப முக்கியம்.
அப்ப இந்த கடைசி பிரார்த்தனை ரொம்ப ஆழமானது.
ஆமா. யா Allah, எங்களுக்கு சரியான அறிவையும் தலாலின் வழியிலிருந்து பாதுகாப்பு, அந்த அறிவின்படி நடக்கிற நேர்மையையும் கீழ்ப்படிதலையும் மஹ்தூபி அலைஹிம் வழியிலிருந்து பாதுகாப்பு கொடு. எங்களை உன்னோட அருள் பெற்ற நல்லடியார்களோட பாதையில நடத்து, கோபத்துக்கு ஆளானவங்க மற்றும் வழிதவறியவங்க பாதைகள்ல இருந்து எங்களை பாதுகாப்பாயாகன்னு கேக்குற ஒரு முழுமையான அற்புதமான வேண்டுகோள் இது.
சுப்ஹானல்லாஹ். நிஜமாவே இந்த 7 சின்ன வசனத்துக்குள்ள ஒரு முழு வாழ்க்கை நெறியே அடங்கியிருக்கு. அல்லாஹ்வே அவனோட தகுதிக்கேற்ப புகழ்ந்து அல்ஹம்துலில்லா, அவனோட எல்லையற்ற ஆட்சியையும் பராமரிப்பையும் ரப்பில் ஆலமீன், அவனோட நிகரற்ற கருணையையும் அன்பையும் அர் ரஹ்மானிர் ரஹீம், அவனோட இறுதி தீர்ப்பு நாளின் அதிகாரத்தையும் மாலிக் யௌமித்தீன் ஏத்துக்கிட்டு அவன்கிட்ட மட்டுமே முழுசா அடிபணிஞ்சு இய்யாக்க நாபுது, அவன்கிட்ட மட்டுமே உதவி தேடி வையாக்க நஸ்தஈன், மிக முக்கியமா நேர்வழிக்காக பிரார்த்தனை செஞ்சு இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், அது அருள் பெற்றவங்களோட வழி, சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம்னு அடையாளம் படுத்தி வழிகட்ட 2 பிரிவினரோட பாதைகளிலிருந்தும் ஃபைரில் மஹ்தூபி அலைஹிம் வலத்வாலீன் பாதுகாப்பு தேடுறதோட இந்த சூரா முடியுது. ஒரு அடியான் தன் இறைவனோட கொள்ள வேண்டிய முழு உறவோட ஒரு வரைபடம் மாதிரி இருக்குது.
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப அழகா தொகுத்தீங்க. இது வெறும் பிரார்த்தனை மட்டும் இல்ல, இது ஒரு ஒப்பந்தம் மாதிரி. அல்லாவுக்கும் அடியானுக்கும் இடையில நடக்கிற ஒரு உரையாடல். முதல் பாதி அல்லாஹ் தன்னை பத்தி சொல்றான், ரெண்டாம் பாதியில அடியான் அல்லாஹ் கிட்ட பேசுறான், பிரார்த்தனை செய்யறான். இது இஸ்லாத்தோட அடிப்படை நம்பிக்கைகள், வணக்கங்கள், ஒழுக்கங்கள் எல்லாத்தோட சுருக்கமாவும் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல இது மனுஷன் தானா உருவாக்குன பிரார்த்தனை இல்ல, இது அல்லாவே தன்னோட திருமறையில நமக்கு கத்துக் கொடுத்த பிரார்த்தனை. அதனாலதான் இதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகையிலையும் இத ஓதுறது மூலியமா இந்த அடிப்படை உண்மைகளையும் நம்ம நோக்கத்தையும் நாம திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திக்கிறோம்.
ஆழமான உரையாடலோட நிறைவா இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. நாம ஒவ்வொரு நாளும் ஓதுற இந்த சூறாவுல குறிப்பா அந்த நேர்வழிக்கான பிரார்த்தனை இருக்கு இல்லையா, வசனங்கள் 5-7 வரைக்கும், அதோட ஆழத்தை உணர்ந்து ஓதும்போது அது நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நம்ம எடுக்கிற முடிவுகளை, நம்ம தேர்வுகளை எப்படி பாதிக்குது, நம்ம சந்திக்கிற சூழ்நிலைகள்ல எது அல்லாஹ்வால அருள் செய்யப்பட்டவங்களோட வழியும், எது கோபத்துக்கு ஆளானவங்களோட வழி, எது வழி தவறியவங்களோட வழிங்கிறத பிரிச்சு பார்த்து சிராத்துல் முஸ்தகீம்ல நிலைச்சு நிக்கிறதுக்கு இந்த சூரா நமக்கு எப்படி ஒரு வழிகாட்டி அமையுதுங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.